ஆ அப்படிதான் அப்படிதான். ம். ஆ.
ஆ.
வேற காது சொல்லுங்க.
சத்தமா சொல்லு பேரு. மூணு தடவை சொல்லு சத்தமா.
யாழ் நிலன், யாழ் நிலன், யாழ் நிலன்.
போய் சொல்லுடா. யாழ் நிலன் சொல்லு தம்பியை போய் சொல்லு கூப்பிடு.
ஆ நீ கூப்பிடு.
அது யார் நிலா, அது யார் நிலா?
நான் லைன்
நீ எப்படி எப்படி இருக்கியா? நீ பாப்பா தம்பி.
என்ன பேரு?
யாழ் நிலன்.
யாழ் நிலா, யாழ்
ஆ வாங்க.
நிலன் நிலன்.
மிலன்.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம தம்பிக்குட்டிக்கு வந்து சாமி கும்பிட்றது இருபத்தி ரெண்டாவது நாள். இன்றைக்கி சாமி கும்பிட்றோம் தம்பிக்கு. அதுக்காக இன்றைக்கி வந்து வீட்டில் நாங்கள் எங்கள் சொந்தக்காரங்களுக்குலாம் சொல்லியிருக்கோம், அவங்களாம் வருவாங்க. இன்றைக்கி மதியம் சாமிக்கு படைக்கிறதுக்கு அப்புறம் வர்றவங்க எல்லாருக்கும் சாப்பாடு எல்லாம் செய்கிறோம். இன்றைக்கி என்னென்ன செய்ய போகிறோம்னா சிக்கன் கிரேவி, அப்புறம் வந்து நாட்டுக்கோழி குழம்பு, மட்டன் குழம்பு, ரசம் வச்சுட்டு அப்புறம் கொழுக்கட்டை, இந்த கீரை, களி இதெல்லாம் வந்து பெரியாச்சிக்கு வந்து சா சாமி கும்பிடுவோம் எங்கள் கிராமத்துலலாம். அதுக்காகவும் தனியாக செய்யணும். இது எல்லாம் செஞ்சு வச்சு தான் இன்றைக்கி தம் தம்பிக்கு சாமி கும்பிடணும். அதுக்கான வேலையை தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கள் அக்கா வந்து கறியெல்லாம் எல்லாம் அலசிகிட்டு இருக்கு. நான் வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் கட் பண்ணிட்டோம்னா அடுத்து சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும். ஃபஸ்ட்டு எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்படியே அடுப்பு பற்ற வைக்கலான்னு எல்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே.
அப்புறம் வேறு ரசம் வைக்கிறோம். ரசம், முட்டை, நாட்டுக்கோழி முட்டை, இதெல்லாம் வந்து சா பெரியாச்சிக்கு படைக்கிறதுக்கு முட்டை, அந்த நாட்டுக்கோழி குழம்பு, களி, கொழுக்கட்டை, முருங்கைக்கீரை,
ஆமாம் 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 எல்லாம். ஏன்னா அப்போ குழந்தைய வந்து பெரியாச்சி பிடிக்காது.
எல்லாம் இதெல்லாம் பிடிக்க சேட்டை பண்ண
அது பதினாறு கும்பிடும்போது நம்ம அதுக்கு செய்யும் முறை எல்லாம் செஞ்சிட்டோம் அப்படின்னா குழந்தைய சீண்டாதுன்னு சொல்லுவாங்க.
ம் அப்படின்னு சொல்லுவாங்க.
கிராமத்தில் ஒரு விதிமுறை இது, பழக்க வழக்கம்.
ஆமாம், அதனால் அதுக்காக இது எல்லாம் செய்கிறோம் இன்னைக்கு.
ஆமாம்
அது இல்லாமல் இன்றைக்கி தான் பேர் வைப்பாங்க.
ஆமாம்
இப்போ வந்து தனியாக பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்னு தனியாக நடக்குதுல்ல. எங்கள் ஊர்லலாம் வந்துட்டு இந்த மாதிரி சாமிக்கு படைச்சி சாமி கும்பிட்டுட்டு இன்னைக்கு பேர் வச்சு தொட்டியில் தூக்கி தொட்டியில் போடுறது.
ஆமாம்.
அந்த குழந்த பிறந்ததுலேருந்து தொட்டியில் போட மாட்டாங்க. இன்னைக்கு சாமி கும்பிட்டு இன்னைக்கு தான் தொட்டியில் ஃபஸ்ட்டு போடுவாங்க.
தொட்டில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் தொட்டில் போடுவாங்க. வெங்காயம் கட் பண்ணிச்சோம்ல, தக்காளி வெங்காயம் வேணாம்.
ம் எல்லாத்துக்கும் சேர்த்தே கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கட் பண்ணி சமையலுக்கு வந்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டேன். நானும் எங்கள் அக்காவும் வந்து சிக்கன், அப்புறம் வந்து ஆட்டு தலைக்கறி, அப்புறம் நுரையீரல் எல்லாமே சுத்தம் பண்ணி எடுத்து வந்துருச்சு. இப்போ போய் ஒன்று ஒன்றா நம்ம செய்ய வேண்டியது தான். இது மாதிரி எங்கள் அக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அக்கா அரைக்க போயிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா டக்கு டக்குன்னு தாளிச்சு விட்டுடலான்னு தான் ரெடி பண்ணிட்டோம். இதே நாட்டுக்கோழி வந்து சுத்தம் பண்ணலை, அது வந்து அடுத்து அரை அக்கா இஞ்சி பூண்டு அரைச்சி கொடுத்துட்டு சுத்தம் பண்ணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சிக்கன் கிரேவியை தாளிச்சு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு வேலையாக செய்யலாம். சமையலுக்கு வந்துட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் கட் பண்ணிட்டு வந்தோம், பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இந்த அடுப்பில் வந்து சிக்கன் கிரேவி வந்து தாளிச்சு விட்டாச்சு. சிக்கன் கிரேவி இந்த அடுப்பில் கொதிச்சிட்டு இருக்கு. இன்னும் தேங்காய், முந்திரி இதெல்லாம் அரைச்சி ஊற்றணும். இங்கே சிக்கன் கிரேவி இந்த அடுப்பில் இருக்குது பாருங்க. அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா ஆட்டு தலைக்கறி குழம்புக்கு வந்துட்டு மசாலாலாம் போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த ஆட்டு தலைக்கறி அந்த மசாலாவோட வேகட்டுன்ட்டு வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் லேட்டாக தான் தண்ணி ஊற்றணும்.
இப்போ ரெண்டு பக்கம் ரெண்டு அடுப்பு ஏமல, இந்த பக்கம் சிக்கன் கிரேவி, அந்த பக்கம் மட்டன் குழம்பு.
அது மட்டன் குழம்பு ஒன்னே தானே காட்ட மாட்டோம்.
வந்தேன்னா கொழுக்கட்டை பிடிக்க வச்சுட்டாங்க. கொழுக்கட்டை வேகுது. களி கிண்ட போகிறோம். இந்த தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ மாவு அள்ளி களி கிண்டணும்.
வா வா, ஆச்சி தூக்கிட்டு வரியா? ஆச்சி தூக்கிட்டு வரட்டும். நம்ம போய் குளிச்சுட்டு வருவோம். ஐயோ, எல்லாம் குளிச்சு புது ட்ரெஸ் ஆச்சி ருத்ரன் எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டுருக்காங்க. நீனும் போட்டுக்கிட்டு பாப்பா வாடி. எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டு நீ பழைய ட்ரெஸ் போட்டுக்க போரு. படுக்கிறியா? அப்படியே
என்ன சாப்பிட்டு விட்டா வெறுமை போறியா?
அது வேணாம் மம்மி சாப்பிடு. எங்க இருந்து கத்துக்கிட்டது காலை வந்து ஆட்டுறது?
அவ காலாட்டுவா, இடுப்புல இப்படி வச்சுக்கிட்டு காலாட்டிட்டு இருப்பாடி.
அம்மா ஆ.
என்ன பாப்பா சாப்பிட்ற? குக்கரையா?
இது இருக்கட்டும், பயமா இருக்குல்ல.
மீனு மாமீனு
இருக்கட்டும், கொஞ்சம் இதா இருக்கட்டும்.
மீனு வேணுமா?
இது அனிதா நினைப்பாங்க, இதெல்லாம் இப்ப அவனுக்கு தேவையாடி.
போய் அப்பாட்ட போய் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு வா.
இது ஆம்லு.
இறங்கி பாத்து
யாராவது வேற யாராவது ஆட்டி விட்டுமா? மக்கி ஆட்டி விட சொல்லிட்டா?
அப்பாட்ட போய் கை கழுவிட்டு வா.
மக்கி ஆட்டி விட்டுமா? ஆ மக்கி ஆட்டி விடு.
இன்னைக்கு வந்துட்டு தம்பியை வந்து தொட்டியில போடுறது, அதுக்காக வந்துட்டு புது தொட்டி வந்து கட்டி பூவெல்லாம் ஜோடிச்சு ரெடியா இருக்கு. தம்பிக்கு வந்து அங்கே மேக்கப் நடந்துட்டு இருக்கு. தம்பி வந்தவொடனே புது தொட்டியில போட வேண்டியதான், தம்பியை வச்சு ஆட்ட வேண்டியதான். எங்க நிலா பண்ணதான் வச்சு ஆட்ட போறோம் நாங்க. எல்லாரும் பாருங்க வீடியோவில் பாருங்க, எங்க நிலாவை பாருங்க. எங்க நிலா புது ட்ரெஸ் போட்டிருக்கான். காமிடா புது ட்ரெஸ்ஸை காமிடா பாருங்க. எங்க புது ட்ரெஸ் போட்டிருக்கான் நிலாமா, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
பாப்பாவே சொல்லுங்க.
இந்த இந்த பாப்பா பாருங்க, என்ன குட்டியான
தொட்டியா எல்லாம் தம்பி தூக்குனதுக்கு அப்புறம் நீங்க.
ரெண்டையும் எங்க நீ? பிள்ளைக்கு பதினாறு கும்பிடுறதுக்கு அப்புக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ பாருங்க.
அந்த பெரியம்மா வர்றேன், பெரியம்மா வர்றேன். நீ எப்படி இருந்த?
பாடு பாடு.
யாரு யார் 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 யார்?
என்ன போடாச்சு அங்கே இலை கொட்டும் போலவே இருக்கு.
சும்மா எடு, அதை பொம்மை.
ஆண்டி.
எல்லாரையும் கூப்பிட்டுமா?
வா வாங்க.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
வா வாங்க ஜெனி வாங்க.
அப்படி போடுங்க, அப்படி தலை அப்படி அப்படி போடுங்க, அப்படி போடுங்க.
இப்படிதான் போடணும்.
காலை அங்க போடாது பிள்ளைக்கு.
இப்படிதான் போடணும்.
கத்துட்டு டவல் எடுத்துட்டு பாப்பா.
தம்பியே வருவான், தம்பி படுத்திருக்கான். தம்பி பூ வச்சிருக்கான் பாருடா. ஏய், தம்பி பூ வச்சிருக்கான்டா. யாரும்மா அது?
தண்ணி வைக்க ஏன் வேணுமா?
போகக்கூடாது.
அது கொண்டு படுத்துருக்காரு.
சாமி வர்றதுக்கு தெம்பு இல்லை.
என்ன பண்றாமா? ஃபுல்லா சாப்பிட்டுக்கணும். அது ஆசைப்பட்டு தூக்க சொல்லி. ஏன் அதானே, எப்படி வந்து எதுக்கு பூசுங்க?
பிள்ளைய தூக்கணும், தூக்கிட்டு போய் தொட்டில போடுங்க.
கொழுத்து கலந்துது. நீங்க காலைல விழுந்து இப்படி வந்து காலைல
வந்து காலில் காலில் விழுவாயி.
உள்ள போனா பார்க்கவே இல்லையா?
பாப்பா பூசுங்க, பாப்பா.
அது என்ன மனசு பக்கத்துல உட்காந்துருக்கானே.
காவலுக்கு காவலுக்கு. சரி சரி சரி.
நிலாவுக்கு.
ம்.
ஆ, அப்படிதான். ம்.
இல்ல இல்ல
அதுக்கு மேல தெரியல.
சத்தமா சொல்லு பேரு. மூணு தடவை சொல்லு சத்தமா.
யாழ் நிலன் யாழ் நிலன் யாழ் நிலன்.
யாழ் நிலன் யாழ் நிலன்.
போய் சொல்லுடா. யாழ் நிலன் சொல்லு.
அவன் முழிக்கிறான்.
இது யாழ் நிலா, அது யாழ்
என்ன பேரு?
யாழ் நிலன்.
நிலன் நிலன். மறுபடியும் முழிக்கிறான் பாரு.
யாழ் நிலன் யாழ் நிலன் யாழ் நிலன். நீங்க சொல்லுங்க.
சொல்றா.
நிலன். மகியெல்லாம் ஆட்டட்டுமா? மகி ஆட்டு ஆட்டு ஆட்டு.
புலி ஆட்டுமா.
சொல்லுங்க தம்பி பேர் சொல்லுங்க.
யாழ் நிலன் யாழ் நிலன் யாழ்
யாழ் நிலன் யாழ் நிலன். இங்க பாரு இங்க பாரு. யாழ் நிலன் யாழ் நிலன்.
என்ன பண்றாரு? முடிச்சிட்டு இருக்காரா?
வாங்க.
நீ ஆட்ட போறியா? ஆட்டு.
ஒரு பாட்டு பாடுதா.
பாட்டு பாட்டு பாடுங்க. ஒரு பாட்டு சின்னதா பாட்டு பாடு.
பாடு பாடு.
ஒரு பாட்டு பாடுதா.
பாடுதா பாடுதா.
தம்பி பேர சொல்லு.
யாழ் நிலன்.
இச்சு தெறிக்க போகுது.
யாழ் நிலன் யாழ் நிலன்.
கிட்டக்க போக கூடாது, இச்சு தெரிக்குமா? அதனாலதான் தூரமா இருந்து நினைத்தேன்.
ஓகே ஓகே.
போய் நாச்சி போய்.
நான் ஆட்டிட்டு
பேர் சொல்லணும். பேரு சொல்லணும். எல்லாரும் பாய்ஸ்லாம் ஆட்டுங்க வாங்க.
எல்லாரும் ஆட்டுங்க.
எப்ப வாப்பா, நீ ஆட்டுப்பா. நீ ஆட்டுப்பா.
போய் ஆட்டு போ.
யாழ் நிலன் யாழ் நிலன் யாழ் ருத்ரன் ஆட்டி சொல்லு. ஏ ருத்ரன்
சொல்லுங்க பிள்ளைய.
யாரு வைக்கிறீங்களா?
வேற பார்த்தா முழிக்கிறது. தம்பி தூங்கிட்டா ஆட்டலாம்.
பேர் வைக்காதீங்கன்னா சொல்லிட்டேன்னா
அப்படிலாம் மாற்ற மாற்றி வைக்கிறது.
இருவாங்க, வெயிட் பண்ணுங்க.
எங்க கண்ணா
எங்க போயிட்டாரா? நிலன் நிலன்.
நிலா கட்டி கொடுங்க, கட்டு பண்ணுங்க.
நிலன் நிலன் மட்டும்தான். யாழை யாழை
அது கூட நல்லா இருக்கு. யாரு?
நிலன்.
நிலன் தான்.
நிலன் தான் வைக்க போறோம்.
நிலன் அதை வச்சிருங்க, யாழை கட் பண்ணிடுங்க. யாழை கட் பண்ணிடுங்க, வால் மாதிரி தான்.
ஓகே.
நிலன்.
பாப்பாட்ட ஆடு ஆடு ஆடுறா.
தெய்வத்தின் ஒரு இனிஷியல். உன் பேரா ஆச்சி பேரா ஒரு இனிஷியல்.
கண்ணியத்தை சொல்லு, கண்ணியத்தை சொல்லு.
நவுந்து நவுந்துங்க நவுந்துங்க.
அப்படிதான் ஆட்டணும், ஆட்டுங்க.
இங்கெல்லாம்
வருமானத்தை வாங்கி பையில
யாழ் நிலன்னு கூப்பிடுப்பா. எப்பா?
சாமி கும்பிட்டாச்சு, சாப்பாடு ரெடியா இருக்கு. இப்போ எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம். சாப்பாடு, அப்புறம் வந்து சிக்கன் கிரேவி, அப்புறம் வந்து இது நாட்டுக்கோழி குழம்பு, ஆ, தக்காளி ரசம், அப்புறம் வந்து இது ஆட்டு தலைக்கறி குழம்பு, கொழுக்கட்டை, களி, முருங்கைக்கீரை எல்லாமே ரெடியா இருக்கு. எல்லாம் சாப்பிட வேண்டியதுதான்.
ஐயோ. என்ன ஊத்த நிறைய போடுங்க எல்லாருக்கும். ஜெனி, சாப்பாடு நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா?
Super super super.
ஆ, தூங்கினா அழுகுறான் இப்போ.
சூர்யா.
சாப்பிடலையா? சாப்பிடலையா?
அக்கா உள்ள அழுகு பாரு தூக்கு.
சுத்தி ஆ சுத்தி ஆ.
அவ வரவே இல்லை. அவ பாட்டு வந்தாட்டா இங்க.
என்ன குழம்பு ஊத்த? நாட்டுக்கோழி குழம்பு ஊத்தவா? பிராய்லர் கோழியா?
மொத்தம்
எங்களுக்கு தெரியாது. இதான் நாட்டுக்கோழி நினைக்கிறேன்.
அது பிராய்லரு.
ஏ.
அதான்டா பிராய்லர். அது கிரேவி குழம்பு.